ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சிவா திருச்சிற்றம்பலம் செல்வ விநாயக சுவாமி அபிஷேகமாரப்யா. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தகே. காஞ்சிவாசாய வித்மகே சங்கராச்சாரியாய தீமகே தன்னோ குரு பிரச்சோதயாத். நமோ பார்த்த சமஸ்த துர்கேத்வரः ஸ்ரீ பரமேஸ்வரோ பிரீத்யர்த்தம் அஸ்யாம் இன்று சுக்லபக்ஷ சதுர்த்தியாம் விசேஷः காலசந்தி அஸ்ய பக்தி நேரம் பக்த ஜனானாம் லோக ஜனானாம் நிர்வாக ஜனானாம் அபய ஆரோக்கிய லக்ஷ்மி கலா சித்தியர்த்தம் அபிஷேகம் ஆரப்ய. கணானாம் த்வாம் கணபதியம் உமாமஹே கவிம் கவீனாவஸ்ரவஸ்ரவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணான் பிரம்ம பிரசீத ஆனஸ்னின்மன்னோதிவீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமோ நமக. நமோ பிராதபதயே நமோ கணபதயே தவம் பிரம்மதபதயே நமஸ்தே அஸ்தோ லம்போதராய ஏகதந்தாய. ஆதி மூலவர் செல்வ விநாயகர் பெருமான். எல்லாரும் நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே ருத்ராய நம சிவாயீத பீஜம் சிவகமாயீத சித்திஹி சங்கர்ஷணமூர்த்தி சுவாமினே நமோ நமக. கச்ச மே மயச்ச மே காமச்ச மே லோகச்ச மே இந்திரச்ச மே பசுனாஹலயே நமோ நமக. பஞ்சகவ்யம் அபிஷேகம் சுவாமி பஞ்சகவ்யம் அபிஷேகம் சகல பாவ நிவர்த்தியர்த்தம். ஓம் நமோ பகவதே ருத்ராய சிவசுதாய ஏரம்பாய விக்ன விநாசனே சிவசுதாய ஸ்ரீமன் பரதமூர்த்தயே நமோ நமக. அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகல்விசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தமுமாஸ்மகே. மூஷிகவாகன மோதகஸ்த சாமரகர்ம விலம்பின சூத்திர வாமன ரூப மகேஷ புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபோ பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். கரஸ்தகதலி தூபமணிவர்த்தகம் பாலசூர பிரபாகாரம் சந்தேகம் கணநாயகம் நமோ பிராதபதியே நமோ கணபதியே நமோ பிரம்மதபதியே. மங்கள அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் கணநாதன் மகா கணபதியே நம. மங்களாபிஷேகம் சமர்ப்பயாமி. ஓம் கணானாம் துவா கணபதியம் உமாமஹே கவிம் கவீனாமுஸ்தவஸ்தவா மங்கள கணபதி ஆவாகயாமி. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மங்களாபிஷேகம் சமர்ப்பயாமி. தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணி வல்லபோ பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். கரஸ்தகதலே சுத்தமணிவர்த்தகம் பாலசூர பிரபாகாரம் வந்தேகம் கணநாயகம். கணானாம் த்வா கணபதிகம் உமாமஹே கவிம் கவீனாமுஸ்தவம். கேசராஜம் பிரம்மணான் பிரம்மபிரசீத ஆனஸ்தின்மன் நோதிபி தசாதனம். ஓம் ஸ்ரீ மகாசெல்வ விநாயக பாலகணபதி மகா ஆனந்த சர்வஜ கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. ஓம் திரயம்பகம் ஜப விநியோகா. சிவபெருமான் தியானம் பண்ணிக்கிறது. ஓம் நமோ பகவதே மிருத்யுஞ்சய ஜப யகா. ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் பூர்வாணிகவந்தனா மிருத்யோ க்ஷேயமாமிருதா. ஓம் சர்வே. ஓம் ஸ்ரீ துங்க கரிமுகத்து தூங்கனியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அல்லல் போவல் வினை போம் அன்னை வைத்து வளர்ந்த தொல்லை போம் போவோம் போகாதிடம் போம் கோபுரத்தில் மீட்டிருக்கும் எங்கள் செல்வ கணபதியை கைதுழுகால் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூர பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபோ பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். நமோ கணாதிபதயே நமோ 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 பிராதபதயே நமோ கணபதயே தவம் பிரம்மதபதயே. நமஸ்தே அசலம் போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீ சக்த அம்பிகாய நமः. உற்சவ கணபதி, உற்சவ கணபதி பாலா மகா கணபதி ஆதி கணபதி பாலாபிஷேகம் சம்பூர்ணம். ஓம் நமோ பகவதே ருத்ராய நமோ ஜெய கணபதயே திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் பூர்வாணிகவந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். ஓம் பாலபிஷேகஞ்ச கற்பூர நீராஞ்சனம் தரிஷ்யாமி. ஓம் சர்வஜாதி சர்வஜதுர்த்தி சர்வமேனாப்னோதி சர்வம் ஜெயதி. ராஜாதிராஜாய பிரசஞ்சசாகினே நமோ பஜம் மகே சிரவணாய குர்மஹே. சமே காம அங்காம காமாய விக்னம் காமேஸ்வரோ வை சமணோ சதாது. குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய மகா. படிப்புக்கு விசேஷமான தேன் அபிஷேகம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் உனக்கு கலந்து தருவேன். கோலம் செய் துங்கக்கரை முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக நமக நமக. ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் பூர்வாணிகவந்தனாம் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதா. ஓம் ஜகஜும்பம் ஓம் ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் பூர்வாணிகவந்தனாம் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதா. ஓம் ஜககும்பம் ஓம் ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டாத்தாங்க. தயிர் அபிஷேகம். குழந்தை பாக்கியத்தாளவங்க நன்னா பிரார்த்தனை பண்ணுங்க. தயிர் அபிஷேகம். ஓம் ததி அபிஷேகம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி. செல்வ விநாயக சுவாமி தைரபிஷேக பக்தஜனான குமார குமார்யா குமார குமாரஸ்ய சீக்கிரமேன சந்தான யோக பிராப்தி ரஸ்து, கல்யாண யோக பிராப்தி ரஸ்து. ஆனந்த கற்பூர தீபம் தரிஷ்யாமி. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகா கணபதியே நமக. தைரபிஷேகம் சமர்ப்பயாமி. ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமா. சொல்லுங்கோ. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமா. மோதகர கமோதகம் ததா விமுக்திதாரகம் கராபிலோபரட்சகம் சுராகரா கமோதகம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமா. பன்னீர் அபிஷேகம் சகல தோஷ நிவர்த்தி. நீங்களும் வேண்டிங்கோங்க. மகா கணபதிக்கே அப்படி லைட்டா பொருள் பொருள் மகா கணபதிக்கே ஜெய்.
ஜெய்.
செல்வ கணபதி மகராஜுக்கு செல்வ கணபதி சுவாமிக்கு அயன்புரத்தில் வசிக்கும் செல்வ கணபதி மகராஜுக்கு மகா கணபதிக்கு செல்வ கணபதிக்கு.
ஜெய். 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 ஜெய்.
இப்போ மகாபிஷேகம் தீபாவளி இந்த காணொலி மூலியமா பார்க்கும் பக்தர்கள் அனைவரும் தரிசனம் பண்ணிக்கோ. மகா ஆரத்தி எடுத்துக்கணும்.
ஓ, இன்ட்ரெஸ்டட் இருக்கணும் உங்களுக்கு.
பிள்ளையார் கோயில் தான் நிறைய எடுப்பீங்களா? எல்லாருக்கும்
எல்லா கோயிலுங்க நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது என் வீடியோ பாருங்கள், எல்லாமே வெரைட்டியாக இருக்கும். ஸ்தல வரலாறும் போட்டிருப்பேன்.
கிளீனா
சிலதே என் ஃப்ரெண்டே வருவாப்புல, அவரும் தான் பார்ட்னர் இருக்குது.
ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப்.
அவர் சன் டிவியில் இருந்தார் கேமராமேனா.
அவங்க உண்டியில நிறைய வந்தாலும் கும்பாபிஷேகம்.
ம்
ஒன்லி ஆன்மீகம் மட்டும்தானே எல்லாமே பண்ணுவீங்க?
ரெண்டு சேனல் இருக்குது, அதுதான் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றேன்.
இன்னொன்று என்னது?
தமிழ் மீடியா என்டர்டைன்மெண்ட் திரை விமர்சனம் நானே பண்ணுவேன், படங்களை பற்றி.
சினிமா பற்றி. ஆ, அது கொஞ்சம் அனுப்பிச்சு.
அந்த லிங்க் அனுப்பிச்சிருக்கேன், உங்கள் இதில் முன்னாடி இருக்கும் பாருங்க.
ஆ பார்த்தேன். சினிமா பற்றி ரெண்டாவது அனுப்பி.
சில இதில் லைட் போட்டு வச்சுருப்பாங்க பிரைட்டாக.
அதான் இங்கே ரெண்டு கலர் இருக்கு, அது டவுன் பிரைட்டாக இதை எடுத்து போட்டலாம்.
ஆ வேணாம் வேணாம், பரவாயில்ல.
வேண்டாம் சரி, உள்ள லைட்.
இது பிரை இது நல்லா இருக்கும் உங்களுக்கு இருந்தால்.
ஓம் செல்வ விநாயகர் சுவாமி அபிஷேக ஆராதினந்த ஆராதினஞ்ச கதலீபல சர்வ தாம்பூலம் தூப தீப நிவேத்தியம் நிவேதயாமி. ஓம் அஷ்டோத்திர பரிமள புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் சுமுகாய நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் ஆதிமூலவரே நமக. மகா கணபதி நானாவித பரிமள பத்ரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. அப்படி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி. யோபா புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாமான் பசுமான் பவதி. கையில் வச்சு வேண்டி சந்திரமான் அபா புஷ்பம் புஷ்பவான் பிரஜாமான் பசுமான் பவதி. ஏவம் வேதாः யோபாமாகதனம் வேதாः வாகிதனவான் பவதி. சம்வத்சரோபா அபாமாகதனாः வாகிதனவான் பவதி. நட்சத்ராணி பா அபாமாகதனாः வாகிதனவான் பவதி. ஏவம் வேதாः யோபாமாகதனம் வேதாமாகதனவான் பவதி. அநேக கோடி பிரார்த்தனை புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
ஒரு பாட்டு பாடிடுவோம்.
ஆ பாடிடுங்க.
பக்தி நேரலை காணும் பக்தர்கள், பெரியவர்கள், சிவனடியார், சிவ பக்தர்கள், விநாயகர் பக்தர்கள், இன்னைக்கு ரொம்ப விசேஷம். யார் நேரலை வந்து சுக்லபக்ஷ சதுர்த்தி. சுக்லபக்ஷ சதுர்த்தி என்றால் அமாவாசையை கழித்து நாலாம் நாள் வரக்கூடிய சுக்லபக்ஷ சதுர்த்தி. மாதத்திலே இரண்டு சங்கட சதுர்த்தி வரும். பௌர்ணமி கழித்து வரக்கூடிய சங்கட சதுர்த்தி தேய்பிறை சங்கட சதுர்த்தி. வாழ்விலே நம்மளும் வளர வேண்டும், மேலும் மேலும் சிலைக்க வேண்டும், எல்லார் வீட்டிலும் கல்யாணம் நடக்க வேண்டும், குழந்தையை பாக்கி அடைக்க வேண்டும். அருளக்கூடிய ஐநாவரத்து வீட்டிற்கும் மகா கணபதியானுக்கு காலையில் சரியாக அபிஷேக ஆராதனை நடந்து இப்போ இன்னிசையோட பக்திசையோட மகா தீபாராதனை. சிவா திருச்சிற்றம்பலம். ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா சொல்லுங்கோ. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமா. மூதா கராக்க மோதகம் சதாபிமுக்தி சாதகம் கராபிரோபரட்சகம் சுராகராக்க மோதகம். மகா கணபதி மூர்த்திகே நமக. ஆனந்த கோலாகல கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. ஓம் மகா கணபதி மூர்த்திக்கு ஜெய். பிரபோ கணபதி பரிபூரணமால் அருள்வாயே. பிரபோ கணபதி பரிபூரணமால் அருள்வாயே. பிரபோ கணபதி. ஏகதந்த கருணாகர ஏகதந்த கருணாகர பிரபோ கணபதி கணபதி கணபதி. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தில் விளம்பரையும் கோலும் கைத்தனை நந்தி மகந்தினை யான குழந்தினை பொந்தில் வைத்தனி போற்றுகின்றேனே. ஓம் ராஜாதி ராஜாய பிரசன்ய தாகினே. பிள்ளையாரப்பா எல்லாரும் சேமமா இருக்கணும். லோகத்தில் எல்லாரும் இயற்கை சீற்றத்தால எந்த வினையும் இல்லாம வந்திருக்கும் நேரலை காணும் பக்தர் நிர்வாகிகளும் ஆரோக்கியமா இருக்கணும், மேலும் மேலும் வளரணும். இந்த வளர்ப்பிறை திரு வளர்ப்பிறை திருநாளில் அனுகிரகம் பண்ணணும் சுவாமி. சிவாய நமக. நம பார்வதீபதையே. ஹரஹர மகாதேவா. பூந்துல அதான் ஆசிரியர் அவருக்கு தெரியாது.
ஆ லைவாக நான் ரெக்கார்டிங் இதுவே இதுவே பண்ண மாட்டேன் நான் அப்படி.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்துங்கிளம்பரையும் கோலும் எய்த்தனை நந்தி மகந்தினை யான குழுந்தினை புந்தில் வைத்தடி போற்றுகின்றேனே. செல்வ கணபதி திருவடிகள் போற்றி போற்றியே. பக்தி நேரம் யூடியூப் சேனல் பக்தர் அனைவருக்கும் காலை ஒரு நமஸ்காரம். இன்று அயனாவரத்தில் குடி கொண்டிருக்கும் கண் திறந்த விநாயகர், ஆதி மூலவர் சுட்டி விநாயகர், செல்வ விநாயகர் பெருமானுக்கும் உற்சவமூர்த்திக்கும் பெரிய விநாயகர் கணநாதருக்கும் சிறப்பானது சுக்ல பக்ஷ சதுர்த்தியை முன்னிட்டு சகல வித அபிஷேகமும் சகஸ்ரநாம அர்ச்சனையும் தீபாராதனையும் நடைபெற்றது.
இவ்வாலயத்தில் என்ன விசேஷம் என்றால், இன்று சுக்லபக்ஷ சதுர்த்தி மற்றும் வெள்ளிக்கிழமை, அதே போன்று மாதத்தில் வரக்கூடிய சங்கடங்களை தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி நாயகன் இவ்வாலயத்திலே விசேஷம். திருமண காரியம், சந்தான பாக்கியம், அனைத்து காரியம், தொழில் விருத்தி, சினிமா துறை நண்பர்கள் அனைவரும் வந்து தரிசனம் பெற்றிருக்கிறார்கள். இங்கு வந்து மட்டை தேங்காய் கட்டணை மட்டை தேங்காய் கட்டி பிரார்த்தனை செய்வதே விசேஷம். அதேபோல் காரிய சித்தி ஆனவுடன் மகா அபிஷேக ஆராயணம் செய்து கொள்வது மிகவும் விசேஷம். ஐந்து மாதத்தில் ஒரு ஆறு மாதத்துக்குள் கல்யா திருமண யோகம், சந்தான யோகம், சகல யோகத்தையும் அருளக்கூடிய எவ்வாறு ஜாதகத்தில் இது ராகு கேது ஸ்தலம். விமானம் பார்த்தீங்கன்னா கஜபிஷ்டம் பல்லவ காலத்து திருஸ்தலமாகும் என்று புராணம் கூறப்படுகிறது. இவ்வாலயத்திலே திருமண காரியம், குழந்தை பாக்கியம், சகல காரியத்தையும் சித்தி த சித்தி செய்து தரும் செல்வ விநாயகர் பெருமானை மனதார அனைவரும் பிரார்த்தனை செய்து இந்த சுக்லபட்ச சதுர்த்தியில் நம்மளும் வளர வேண்டும், மேலும் மேலும் வளர வேண்டும். அன்புக்குரிய சே ஜே சாய் கோபி குருக்கள் இந்த காணொலி மூலமாக, பக்தி நேரலை காணொலி மூலமாக இவ்வாலயத்தை வந்து காணொலியில் நேரலை செய்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. சிவா திருச்சிற்றம்பலம். காஞ்சி சங்கராச்சாரிய குரு அனுகிரக பிரசாத சித்தி ரஸ்து.